வரலாறு படைத்த புதிய இந்தியானே சொல்லலாம். வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ், வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். கோலி கிடையாது, ரோஹித் சர்மா கிடையாது, ஆஷன்னா கிடையாது, இந்த மேட்ச்ல பூம்ரா கிடையாது. இருந்தாலும் நாங்கள் வரலாறு படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா Gill & co வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின்ன பண்ணியிருக்காங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா second test match India versus England Day5 எக்பஸ்டனில் நடந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் இது வரைக்கும் இந்தியா ஜெயிச்சதே இல்லை. ஸோ இந்த மேட்சை ஜெயிச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு படைப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் லாஸ் நேத்தே ஆயிடுச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்பும் நம்ம வந்து ப்ரூக்கும் தான் கிரீஸ்ல இருந்தாங்க. இவங்களை எப்படி விக்கெட் எடுக்க போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது Akashdeep வந்து பாப் விக்கெட்டை காலி பண்ற 24 ரன்னுக்கு, ஹாரி ப்ரூக் விக்கெட்டை நானும் காலி பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா LBW எடுத்து 23 ரன்னுக்கு அவரையும் முடிச்சு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆடின மாதிரி நான் செகண்ட் இன்னிங்ஸ் ஆட போறேன், எனக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுங்க Benstokes கேப்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. So definitely we will make a partnership அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி வந்தாங்க. ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான போலிங் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து Benstokes LBW எடுத்தாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மித் ஒரு 88 ஆடிட்டு இருந்தார். Akashdeep நானே திருப்பி எடுக்கிறேன் அவர் விக்கெட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் எடுத்து விட்டாங்க. ஸோ ஓக்ஸ் 7 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா காலி பண்றாரு. கிரேசன் 38 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Akashdeep திருப்பி காலி பண்றாரு. ஜாஷ் டங்கா வந்து கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா 2 ரன்ல முடிச்சு விட்டா அப்படி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா